இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
யோவான் எட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம்.
இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு இடத்திலிருந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணி கொண்டிருந்த போது பாவம் செய்து கையும் களவுமாக பிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீயை ஒரு கூட்டத்தார் இயேசுவினிடமாய் அழைத்து கொண்டு வருகிறார்கள். மோசேயின் பிரமாணப்படி சில பாவங்களுக்கு உட்படுகிறவர்கள், குறிப்பாக இந்த வேசித்தன பாவம், விபச்சார பாவம், இப்படிப்பட்ட பாவத்துக்கு உட்படுகிறவர்கள் பிடிக்கப்பட்டால் அவர்களை கல்லறிந்து கொல்ல வேண்டும். இப்பொழுது ஜனங்கள் என்ன செய்கிறார்கள்? இவளை அப்படிப்பட்ட பாவத்திலே கண்டுபிடித்து அவளை அழைத்து கொண்டு இயேசுவுக்கு முன்பாய் வருகிறார்கள். எல்லார் கையிலும் கற்களை எடுத்து வைத்துக்கொண்டு இயேசுவினிடமாய் கொண்டு வருகிறார்கள். வந்தவர்களின் நோக்கம் இயேசுவை ஏதாவது ஒரு விதத்தில் குற்றம் பிடிக்க வேண்டும் என்பது நோக்கம். ஆனால் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் இரட்சகர், அவர் மீட்பர். பாவிகளை ரட்சிக்கவே இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்தார். பிரமாணத்தின்படி இவள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாக வேண்டும். அவள் மேல கற்கள் எரியப்பட வேண்டும். ஒரு கூட்டத்தார் கையிலே கல்லெடுத்து வைத்து கொண்டு அவளை இயேசுக்கு முன்பாய் கொண்டு வந்து நிறுத்தின போது இயேசு ஜனங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். உங்களில் பாவம் இல்லாதவன் முதலாவது கல்லெறியுங்கள் என்று. எல்லாரும் இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாய் கற்களை கீழே போட்டுவிட்டு போய்விட்டார்கள். அப்பொழுது இயேசு கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இவள் மாத்திரம் அவருக்கு முன்பதாக நிற்கிறாள். இயேசு கேட்கிறார், உன்னை யாருமே குற்றவாளியா தீர்க்கலையா அப்படின்னு. இல்லாண்டவரேன்னு சொல்லும்போது இயேசு அவளை பார்த்து சொன்ன வார்த்தை தான் இது, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறது இல்லை, என் மேல் வரவேண்டிய தண்டனையை என்னை விட்டு விலக்கினார் அல்லவா, அதுதான் தேவன் எனக்கு பாராட்டின கிருபை. பாவம் செய்கிற ஆத்மா சாகும், பாவத்தின் சம்பளம் மரணம். அவன் கொல்லப்பட வேண்டும், அவன் மரிக்க வேண்டும். காரணம், அவன் பாவத்துக்குட்பட்டு விட்டான். அப்படிப்பட்ட ஆக்கினையை தேவன் என்ன செய்கிறார்? நீக்குகிறார். அதுதான் தேவன் பாராட்டின கிருபை. அந்த கிருபையை பெற்றுக்கொண்டு அவள் சந்தோஷமாய் புறப்படும் போது இயேசு சொன்ன அடுத்த வார்த்தை, நீ போ, ஆனால் இனி பாவம் செய்யாதே. இந்த வார்த்தையை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். நம் பாவங்களுக்கு தக்க தேவன் நம்மை தண்டிக்கவில்லை. காரணம், அவர் நம்மேல் கிருபை பாராட்டி இருக்கிறார். அந்த கிருபை என்பது பாவம் செய்வதற்கான லைசன்ஸ் அல்ல, மாறாக இனி பாவம் செய்யாமல் வாழ்வதற்காக தேவன் நமக்கு தருகிற தருணம்.
பாவத்தில் அகப்பட்டு பாவத்தில் பிடிக்கப்பட்டு மரணத்துக்கு ஏதுவான பாத்திரமாய் காணப்பட்ட போது தேவன் இறங்கி விடுதலை கொடுத்தார், கிருபையை கொடுத்தார். அந்த ஆக்கினைக்கு உட்படுத்தாமல் அவளை மீட்டு கொண்டார். மீட்டு கொண்டு அவளை திருப்பி அனுப்பும் போது சொன்ன வார்த்தை, இனி பாவம் செய்யாதே. எனவே என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, இந்த நாளை தேவன் கிருபையாய் காண செய்திருக்கிறார். எதற்கு? பாவம் செய்வதற்கா? நிச்சயமா இல்லை. இனி பாவம் செய்யாமல் வாழ்வதற்காக. ஆமென். தேவனுடைய கிருபையை உணர்ந்து நடப்போம். எனக்கு தேவன் கிருபை தந்திருப்பது தேவன் எனக்கு தருகிற தருணம். இந்த தருணங்களை வீணாக்காமல் அவருக்குரியவர்களாய் அவருக்குகந்தவர்களாய் வாழ தேவன் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. ஜெபிக்கலாமா? இரக்கமுள்ள தேவனே, பரிசுத்த பிதாவே, ஆண்டவரை என்றோ ஆண்டவர் நாங்கள் இல்லாமல் போயிருந்திருக்க வேண்டியவர்கள். ஆண்டவர் எங்கள் பாவங்களுக்கு தக்க நீர் எங்களை தண்டித்திருப்பீரானால் இன்று நாங்கள் இல்லை ஆண்டவரே. ஆனால் கிருபையா எங்களை மன்னித்து, எங்கள் அக்கிரமங்களை மன்னித்து, எங்கள் பாவங்களை மன்னித்து, ஆக்கினைக்குட்படுத்தாமல் எங்களை மீட்டுக் கொண்டீரே, ஸ்தோத்திரம். இந்த கிருபையை உணர்ந்து பாவம் செய்யாதபடி வாழ எங்கள் ஒவ்வொருவருக்கும் அனுகிரகம் செய்வீராக. இந்த உணர்வுள்ள இருதயத்தை நீர் எங்களுக்கு தந்து நடத்தும்படி நாங்கள் உம்மை நோக்கி கேட்கிறோம், செபிக்கிறோம். இந்த உணர்வை எங்களுக்கு தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.